மசோதா நிறைவேற்றிய சட்டமாகுதுன்னு சொன்னா அது வந்து மக்களுடைய ஆதரவு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு பெரும்பான்மையான கட்சிக்கு மட்டும்தான் மக்கள் வந்து ஆட்சி அமைக்க ஆதரவு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது பிஜேபி என்பது ஒரு பெரும்பான்மையான கட்சி, 288 உறுப்பினர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா அப்போ எவ்வளவு பெரிய விஷயம் அது. அப்ப 288 பேரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தானே. அப்ப மத்திய அரசு கொண்டு வந்த எந்த சட்டத்தை திமுக ஏற்றுக்கொண்டது? ஏதாச்சும் ஒரு சட்டம் சொல்லுங்க. இந்த 11 வருஷத்துல மத்திய அரசு கொண்டு வந்த இந்த சட்டத்தை, மத்திய அரசு கொண்டு வந்த இந்த திட்டத்தை திமுக ஏற்றுக்கொண்டு அமோகமாக ஆதரவு கொடுத்தது ஒரு விஷயம் ஏதாச்சும் இருக்கா? இந்த ஏப்ரல் மேல ஒருத்தர் ஆய்வு பண்ணிக்கு போறாருன்னா யாரும் நம்புவாங்களா? நீ ஆய்வு பண்ணிக்க போறவன் எப்ப போயிருக்கணும்? நீ டிசம்பர் மாசம் போயிருக்கணும். ஏன்னா அப்பதான் மழை வெள்ளத்துல ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலச்சரிவுலாம் ஏற்பட்டுச்சு. நீ அப்ப போயிருக்கணும் ஆய்வு பண்ணிக்கு. அப்ப போகாம நல்லா குழு குழுங்கிறதுக்காக குடும்பத்தோட போயிட்டு இப்ப ஆய்வு பண்ணிக்க போறேன்னு சொன்னா எவனா நம்புவானா?
மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய கலந்துரையாட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேடை பேச்சாளர் மற்றும் ஊடகவியலாளர் திரு ஃபயர் சதீஷ் அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், ரொம்ப நன்றி. பரபரப்பான சூழல்ல உங்களை திரும்பவும் சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. பாரதிய ஜனதா தன்னுடைய கனவுகளை ஒன்று பின் ஒன்றாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது நம்ம எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பா சார், இதெல்லாம் வந்துட்டு எங்களோட அஜெண்டா. நாங்க என்னன்னா தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோமோ அந்த தேர்தல் வாக்குறுதியை ஒன்று ஒன்றாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இது எங்களோட தேர்தல் வாக்குறுதி தான்.
இல்ல, நீங்க இதுக்கு திமுகவுக்கு மறைமுகமா தாக்குற மாதிரி இருக்க, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு.
ஆமா உண்மைதான். மக்கள் எதுக்கு சார் ஓட்டு போட்டாங்க? வாக்குறுதி கொடுத்தது நிறைவேற்றுறதுக்காக தான் ஓட்டு போட்டாங்க மூணாவது தடவையா.
நல்லது சார். அந்த வகையில மக்கள் அனைவரும் ஏத்துக்கிட்டாங்களா சார்? வக்பு வாரிய அந்த ஃபைல் வந்து இப்போ ஜனாதிபதி சைன் போட்டாங்க, நடைமுறைக்கு வந்துடுச்சு. இந்திய மக்கள் வந்து அதை வரவேற்கிறாங்களா இல்ல எப்படி பாக்குறீங்க சார்?
சார், ஒரு பாராளுமன்றத்துல மாநிலங்களவையிலும் சரி மக்களவையிலும் சரி ஒரு மசோதா நிறைவேற்றி சட்டமாகுதுன்னு சொன்னா அது வந்து மக்களுடைய ஆதரவு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு பெரும்பான்மையான கட்சிக்கு மட்டும்தான் மக்கள் வந்து ஆட்சி அமைக்க ஆதரவு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது பிஜேபி என்பது ஒரு பெரும்பான்மையான கட்சி, 288 உறுப்பினர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா அப்போ எவ்வளவு பெரிய விஷயம் அது. அப்ப 288 பேரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தானே. அப்ப பெரும்பான்மைன்னு ஒண்ணு வந்த பிறகு தானே இது சட்டமே ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது மக்கள் அனைவரும் விருப்பப்பட்டு தானே இது சட்டமா கொடுத்துருக்காங்க. அது இல்லாம இஸ்லாமிய பெண்களும் இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர் இருக்காங்க பாத்தீங்களா, இஸ்லாத்துல, அதாவது சன்னி ஷியா இல்லாம இன்னும் இதர பிற்படுத்தப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு சொல்லும் போது அப்ப இதை வந்து அவங்க வரவேற்கிறாங்க. நிறைய பேர் வரவேற்கிறாங்க இந்த சட்டத்தை. இதை வந்துட்டு இந்த வகுப்பு சொத்தை வந்து தன் கையில வச்சுக்கணும்னு நினைக்கிற இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இதை எதிர்க்கிறாங்களே தவிர, காமனா இருக்கக்கூடிய, ஏழையா இருக்கக்கூடிய, பிற்பட்டப்பட்டவங்களா இருக்கக்கூடிய முக்கியமாக பெண்கள் இதை வரவேற்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வக்பு வாரியத்துல பாத்தீங்கன்னாக்கா பெண்களை ஒரு பேருக்கு தான் வைப்பாங்க. இந்த வாட்டி வச்சா அந்த வாட்டி வைக்க மாட்டாங்க. இப்ப கூட 2 பேர் இருக்காங்க, அதுக்கு முன்னாடி கிடையாது. ஆனா இந்த சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, கம்பல்சரி நீங்க பெண்களுக்கு இடம் கொடுத்தே ஆகணும். இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த வகுப்புல ஜென்ஸ் மட்டும் இருக்க இல்லையா, ஆண்கள் மட்டும் இருக்கக்கூடாது, லேடிஸும் இருக்கணும், பெண்களும் இருக்கணுங்கிறத அது ரொம்ப அதிக முக்கியத்துவமா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேல இந்த சன்னி ஷியாங்கிற 2 பிரிவு மட்டுமே இந்த ஒட்டுமொத்த வகுப்புக்கு சொந்தமா இருக்க முடியாது. உங்களுக்கு கீழே இருக்கிற நிறைய பேர் இருக்காங்க, லப்பை இருக்கிறாங்க, ராவுத்தர் இருக்கிறாங்க, அது மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்கு. அந்த பிரிவுகளுக்கும் நீங்க வந்து வாய்ப்பு கொடுக்கணும். பிற்படுத்தப்பட்டவங்க, அவங்க ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருக்கிறவங்க, அவங்களுக்கும் நீங்க வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த திமுக என்ன பண்ணுதுன்னா பெண்கள் வரக்கூடாதுங்கிறது. அதுக்காக தான் கோர்ட்ல கேஸ் போடுறான். இஸ்லாமிய பெண்கள் இதுக்குள்ளே வரக்கூடாது, அதே இஸ்லாத்துல இருக்கக்கூடிய பின்பற்ற, அதாவது பின்னிலையில இருக்கிறவங்களும் இதுல வரக்கூடாது, மேல்நிலையில இருக்கிறவங்க மட்டும் தான் அனுபவிக்கணுங்குது. ஆனா இதே இந்து மதம் வரும்போது இதே திமுக என்ன சொல்லுதுனாக்கா பார்ப்பனர் மட்டும்தான் பூஜை பண்ணணுமான்னு கேக்குது. ஆனா இஸ்லாத்துல சன்னி ஷியாக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குது, கீழ்நிலையில இருக்கவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்குது. அதே போல இந்து அறநிலையத்துறையில பெண்கள்லாம் வந்துட்டு அறங்காவலரா இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்து அறநிலையத்துறையில இந்த தமிழக அரசு ஒத்துக்குது. ஆனா வகுப்புல பெண்கள் வரணும்னா மட்டும் இந்த திமுக அரசு எதிர்க்குது. அப்ப இதுதான் வந்துட்டு பச்சை துரோகம்னு சொல்லுவாங்க. அதாவது இஸ்லாத்துக்கு, இஸ்லாத்து பெண்களுக்கும் இஸ்லாத்துல பிற்படுத்தப்பட்டவருக்கும் இருக்கக்கூடிய பச்சை துரோகத்தை இந்த திமுக அரசு செய்யுது. இது முழுக்க முழுக்க இந்த திமுக அரசு ஓட்டு வங்கிக்காக செய்யும் செயல். ஏன்னா ஏற்கனவே நீட்டை பாத்தீங்கன்னா நீட்டு ரகசியம் எனக்கு தான் தெரியும், அப்பனும் புள்ளியை மாத்தி மாத்தி பேசினாங்க. கடைசியில இன்னைக்கு நீட்டுக்கு அவங்க மசோதாவை திருப்பி அனுப்பி நீட்டு வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுக்கு மேல நீட் ரகசியம்னு சொல்ல முடியாது. ஒரு ஆணியை கூட இனிமே திமுகவால கொடுக்க முடியாது. அது போலதான் வக்ஃபு சொத்தம். நீங்க கோர்ட்டுக்கு போய் நீ கேஸ் போட்டாலும் சரி இது நிக்காது. ஏன்னாக்கா அதாவது பெரும்பான்மையான மக்கள், பெரும்பான்மையான எம்பிக்கள் ஆதரவோடு ஒரு சட்டம் இயற்றப்பட்டுன்னு சொன்னாக்கா அதை வந்து ஆராய்வாங்க கோர்ட்டு. ஆராய்ஞ்சி பெரும்பாலும் 90% இந்த மாதிரி கேஸ்ல எல்லாம் வந்துட்டு கோர்ட்டு தலையிடாது. இந்த ஒரு மத்திய அரசோட கொள்கை முடிவுல எங்களால் தலையிட முடியாதுன்னு இந்த வழக்கை தள்ளுபடி தான் செய்யும் சுப்ரீம் கோர்ட்.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இதுக்கான முன்னுதாரணமான பல தீர்ப்புகள் இருக்கு. உதாரணமா டாஸ்மாக் வந்து அரசு மூடணும்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போகும்போது அப்போ அரசு சொன்னது இது வந்து அரசுடைய கொள்கை முடிவு, இதுல வந்து நீதிமன்றம் தலையிட முடியாதுன்ற ஒரு வாதத்தை ஏற்கனவே வச்சதா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அந்த மாதிரிதான் இதுவும் நடக்கும்ன்றது உண்மைதான். ஆனா மற்ற மாநிலங்கள் பெருவாரியா வரவேற்கும் போது தமிழ்நாடு அரசு குறிப்பா திமுக வந்து கடுமையா எதிர்க்குது. திமுகவுடைய எம்பி எல்லாம் வந்து அதை கடுமையா எதிர்க்கிறாங்க. அதுக்கு நீங்க சொல்ற ஓட்டு வங்கி மட்டும்தான் காரணமா இல்ல வேற ஏதாவது காரணமா சார்?
சார், அதாவது மத்திய அரசு கொண்டு வந்த எந்த சட்டத்தை திமுக ஏற்றுக்கொண்டது? ஏதாச்சும் ஒரு சட்டம் சொல்லுங்க. இந்த 11 வருஷத்துல மத்திய அரசு கொண்டு வந்த இந்த சட்டத்தை, மத்திய அரசு கொண்டு வந்த இந்த திட்டத்தை திமுக ஏற்றுக்கொண்டு அமோகமாக ஆதரவு கொடுத்தது ஒரு விஷயம் ஏதாச்சும் இருக்கா? அப்ப மத்திய அரசு 1000 கோடி ரூபாயை திமுக குடும்பத்திற்கு நன்கொடையாக கொடுக்கிறோம் என்று சொன்னால் கூட எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் திமுக. ஏன்னா அவங்க அப்படிதான். மத்திய அரசு எதை கொண்டு வந்தாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். மத்திய அரசு எந்த நலத்திட்டங்கள் கொண்டு வந்தாலும் எதிர்ப்பு தெரிவிக்கணும். அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. இந்த அஜெண்டா யாரு கொடுக்கிறான்றது திமுகவுடைய ஸ்டாலினுக்கு மட்டும்தான் தெரியும், திமுகவுடைய குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னாக்கா இந்த அஜெண்டா கண்டிப்பாக இந்தியாவில இருந்து வரல, வேற எங்க இருந்தோ ஒரு அஜெண்டா இவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த ஐரோப்பிய யூனியன் கொடுக்கப்படுகிறதா, இல்ல அமெரிக்கா, இந்த சைனா போன்ற நாடுகள் இவங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இவர்கள் தான் மத்திய அரசு எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் முதலில் குரல் கொடுக்கக்கூடிய, எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய, நல்ல திட்டமாக இருந்தாலும் நல்ல சட்டமாக இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய ஒரு முக்கிய இடத்துல இன்னைக்கு திமுக இருக்குது. அதனாலதான் திமுக ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்கறதுக்கு மத்திய அரசு தயாராக இருக்கிறது.
நம்ம இந்தியா அளவுல பேசுறோம், நீங்க திடீர்னு உலக நாடுகள்லாம் இதுல பங்களிப்பு இருக்குதோன்ற மாதிரியான ஒரு சந்தேகத்தை எழுப்புறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு சார். எப்படி வந்துட்டு விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் கொல்லப்படும் போது கிட்டத்தட்ட 11 நாடுகளுடைய பங்களிப்பு இருந்துச்சோ, அதற்கு உறுதுணையாக இந்த திமுகவும் கருணாநிதியும் இருந்தார்களோ, அதுக்கு உறுதுணையாக ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் அந்த குடும்பமே இருந்ததோ, காங்கிரஸ் கட்சி இருந்ததோ, அதே போல இந்த பாஜகவை தமிழகத்திலிருந்து விரட்ட வேண்டும். அதாவது பங்களாதேஷ் மாதிரி ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதே போல இலங்கை போல ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இந்த பாஜகவை விரட்ட வேண்டும்ங்கிறதுல இந்த திமுகவுக்கு எங்கிருந்தோ ஒரு வெளிநாட்டிலிருந்து அழுத்தம் வருகிறது. இதுதான் உண்மை. அதுக்காகத்தான் எந்த ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வந்தாலும் இவர்கள் எதிர்க்கிறார்கள். இதுதான் உண்மை
இந்த மாதிரியான தொடர் செய்திகளுக்காக தான் இன்னைக்கு பிரதமருடைய வருகையை முதல்வர் தவிர்த்திருக்காரா சார்?
சார். இவர் வந்தா என்ன வராகாட்டினா சார், இவரெல்லாம் ஒரு ஆளாவே நான் பிரதமர் மதிக்க மாட்டார். எனக்கு தெரிஞ்சு இவரு அங்க போய் ஆய்வு பணிக்காக போறேன்னு சொல்றாரு. இந்த ஏப்ரல் மேல ஒருத்தர் ஆய்வு பணிக்கு போறாருன்னா யாருன்னா நம்புவாங்களா? நீ ஆய்வு பணிக்கு போறவன் எப்ப போயிருக்கணும்? நீ டிசம்பர் மாசம் போயிருக்கணும். ஏன்னா அப்பதான் அங்க மழை வெள்ளத்துல ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலச்சரிவுலாம் ஏற்பட்டுச்சு. நீ அப்ப போயிருக்கணும் ஆய்வு பண்ணிக்கு. அப்ப போகாம நல்லா குழு குழுங்கிறதுக்காக குடும்பத்தோட போயிட்டு இப்ப நான் ஆய்வு பண்ணிக்க போறேன்னு சொன்னா எவனா நம்புவானா? குழந்தை கூட நம்பாது சார். இதெல்லாம் வந்துட்டு வேற யாருக்கிட்ட போய் சொல்ல சொல்லுங்க. ஒரு வருஷம் வருஷம் போறது தானே. வருஷம் வருஷம் கரெக்டா இந்த ஏப்ரல் மேலதான் அவர் ஆய்வு பண்ணிக்கு போவாரா? மற்ற டைம்ல போக மாட்டாரா? ஏங்க ஜூன் இதுல போக சொல்லுங்க அவரை, டிசம்பர்ல போக சொல்லுங்க, நவம்பர்ல போக சொல்லுங்க, அக்டோபர்ல போக சொல்லுங்க. அப்ப போனாதான் ஆய்வு பண்ணிக்கு ஒரு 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 பொறுப்பா இருக்கும். இப்போ ஆய்வு பண்ணிக்க போறாங்கன்னா இதெல்லாம் நம்ப முடியுமா சார்? இதெல்லாம் ஒரு நம்ம வந்துட்டு குழந்தை கூட நம்பா சார். உண்மையிலேயே சொல்றேன், அடி முட்டாள் கூட இதை நம்ப மாட்டான் சார். இவன் இந்த மாதிரி முட்டாள்கள் சொல்றத
இல்ல சார், இது என்னால கலந்து கொள்ள முடியாதுன்றத நான் பிரதமர்கிட்டே சொல்லிட்டேன்னு வந்து முதல்வர் சொன்னதா செய்தி இன்னைக்கு வருது.
சார் சொல்லியிருப்பார் சார், கண்டிப்பா சொல்லியிருப்பாரு. வேற இப்ப சொன்னா மட்டும் நான் பிரதமர் வந்துட்டு நீ வேணும்னு போயிட்டு நான் சொல்ல போறாரு. பெருந்தன்மையை விட்டுட்டு தான் போக போறாரு.
ஏன்னா இவரெல்லாம் ஒரு ஆளவு மதிக்கிறது கிடையாது சார்.
இல்ல சார்,
ஆனா இப்ப ராகுல் காந்தியே ஒண்ணுமே காங்கிரஸே தூக்கி குப்பையில போட்ட கட்சி சார் இது. திமுக என்ன சார், ஒண்ணுமே கிடையாது சார். திமுக இவங்களோட மரியாதை எல்லாம் பிரதமர் எதிர்பார்க்க மாட்டேன்.
இல்ல சார், ஆபீஸ்ல பர்மிஷன் போட்டு போற மாதிரி இல்ல சார் இருக்கு, என்னால வர முடியல, ஏற்கனவே நிகழ்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு போறேன்ற மாதிரி அவர் சொல்றாரு. இந்த தவிர்க்கத்தினா
அதாவது இவருக்கு என்ன நினைப்புன்னா, பிரதமரை அவமதிப்பதாக ஒரு நினைப்பு இவருக்கு. இவருக்கு பிரதமரை அவமதிப்பதாக இவருக்குள்ள ஒரு எண்ணம். பூனை கண்ணை மூடிச்சுன்னா பூலோகமே இருந்ததா ஒரு எண்ணம். தார்மீக பொறுப்பேற்று இவரெல்லாம் இதுக்கு வந்துட்டு எனக்கு மன்னிப்பு கேட்கணும். ஏன்னு கேட்டா இவர் வேற ஏதோ ஒரு நாட்டுக்கோ வேற ஏதோ ஒரு மாநிலத்துக்கோ ஒரு நலத்திட்டங்களை துவக்க போகல. இவர் வந்து தமிழ்நாட்டுல முக்கியமாக ஒரு தீவை இணைக்கக்கூடிய ஒரு ரயில் பாலத்தை திறக்க போறாருன்னு சொன்னாக்கா அதுக்கு கூட இருந்து அதை பண்ணி கொடுக்க வேண்டியது ஒரு முதலமைச்சரோட கடமை. அதை கூட நீ செய்ய தவறு என்று சொன்னா உனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நீ துரோகம் பண்றன்னு அர்த்தம். இவ்வளவு பேர் நலத்திட்டத்தை கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட 8300 கோடி நலத்திட்டத்தை நீ ஒரு ரூபாய் கூட கொடுக்கல கொடுக்கலன்னு மூச்சுக்கு 300 தடவை தெரு தெரு பேசுறீங்கல்ல. கீழே கடைக்கோடி தொண்டர்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும் மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுக்கல கூடி இன்னைக்கு 8300 கோடி உங்களுக்கு வந்து நலத்திட்டத்தை கொடுக்க வந்திருக்காரு. அதை வாங்க துப்பு இல்லாம நீங்க குழு குழு சீசன் அனுபவிக்க போயிருக்கீங்கன்னு சொன்னா நீங்கள் முதல்வராக இருப்பதற்கு என்ன லாய்க்கு சொல்லுங்க? நீங்க முதல்வராக இருக்க தகுதி உடையவரா நீங்க? ஏங்க நீங்க தானே ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஒரு பணம் கூட கொடுக்கலன்னு சொல்றீங்க. இன்னைக்கு 8300 கோடி நலத்திட்டத்தை கொடுக்க வந்த பிரதமரை வரவேற்று அதை வாங்க வக்கில்லாத முதல்வருங்க இவரு. இவரெல்லாம் வந்துட்டு சொல்றாரு, இவரெல்லாம் ஒரு முதல்வராக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாத மனுஷங்க இவரெல்லாம்.
ஒருவேளை இவர் சந்திச்சிருந்தா, அதாவது முதல்வர், தமிழக முதல்வர் பிரதமரை இன்னைக்கு சந்திச்சிருந்தா இலங்கையில சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்கள், பெரும்பான்மையான மீனவர்களை மீட்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருந்திருக்குமா சார் இது?
இல்ல இவர் சந்திச்சா என்ன சார்? ஏன்னா இவர்னா ஒரு துணை பிரதமரா இல்ல வந்து யார் இவர்? இவர் ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் சார்.
இல்ல, ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்கலாம் இல்லையா சார்?
இவர் கோரிக்கை மனு கொடுக்கறதுக்கு முன்னாடியே பிரதமர் அங்க பேசிட்டார் சார்.
கோரிக்கை கொடுத்துருக்கலாம் சார்.
நீங்க மனிதாபிமான அடிப்படையில என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக மீனவர்களை நீங்க மனிதாபிமான அடிப்படையில் நடத்துங்க, நீங்க அவங்கள குற்றவாளியா பார்க்காதீங்க, அவங்களோட வாழ்வாதாரமா அதை பாருங்கன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டு வந்திருக்கிறார். அது இல்லாம இப்ப இருக்கக்கூடிய அனைத்து மீனவர்களும் விடுவீங்க, படகுகளா விடுவீங்க. இலங்கையில ஸ்டாலினை மதிக்கிறதே கிடையாது, தமிழக அரசை மதிக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு பிரதமர் நேரா போய் ஒரு அழுத்தம் கொடுத்திருக்கிறாரு. இது போல இது மாதிரி தவறு நடக்க கூடாதுன்னு ஒரு அழுத்தமா ஒரு எச்சரிக்கையா சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கு மேல இவர் போய் என்ன கோரிக்கை பண்ணி கொடுத்து என்னங்க கழட்ட போறாரு? ஒண்ணும் கிடையாது. அதை முடிஞ்சு வந்துருச்சே. முடியறதுக்கு முன்னாடி கூட நீங்க போய் நேரா டெல்லியில போய் பார்த்து பேசிருக்கலாம். ராகுல் காந்தியை பார்க்கறதுக்கு நேரம் இருக்கு, மம்தா பானர்ஜியை பார்க்கறதுக்கு நேரம் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்க அண்டை மாநிலம் முதலமைச்சர்கள் தொகுதி மறைவேறு நீங்க கூட்டுக்குழுக்கு வாங்கன்னு சொல்றதுக்கு மட்டும் உங்களுக்கு நேரம் இருக்கு. நீங்க இலங்கை பயணம் போறீங்களே, எங்களோட கோரிக்கையெல்லாம் நீங்க அங்க போய் சொல்லுங்கன்னு போய் ஒரு லெட்டர் கொடுக்க வேண்டியதானே, ஒரு கடிதம் போய் நேரடியா சந்திச்சு கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல? பிரதமர் பார்த்து பண்ண வேண்டியதானங்க, ஏன் பண்ணல ஒரு முதலமைச்சர்? இவருக்கு உண்மையிலே தமிழக மீனவர்கள் அக்கறை எல்லாம் கிடையாதுங்க. அக்கறை இருப்பது போல் நடிக்கும் முதல்வர் தான் தமிழக முதல்வர்.
இல்ல, ஒருவேளை இது நடந்திருந்தா மீனவர்களுக்கான ஒரு பக்கபலமாக இருந்திருக்கும். அதான் என்னுடைய அடுத்த கேள்விக்கு வரேன் சார். பிரதமர் இன்னைக்கு வராரு, அவருடைய அரசு முறை நிகழ்ச்சிகள்லாம் முடிக்கிறாரு, கோயில்ல தரிசனம் பண்றாரு, அடுத்த பயணத்தை அவரை தொடங்கிறாரு. ஏன்னா அவருக்கு அவ்வளவு ஷெட்யூல் கரெக்டா இருக்கு. ஆனா தமிழகத்தினுடைய ஊடகங்கள் ஏற்கனவே சொன்னது போல பல முக்கிய பிரமுகர்களை சந்திப்பதாக ஒரு திட்டம் இருப்பதாக பல செய்திகள் வந்திருந்தது. அது மாதிரி ஏதாவது நடந்ததா சார்?
இல்ல, அதே ஊடகம் தான் சார் சொல்லுச்சு. உங்களுக்கு வந்துட்டு பிரதமர் அலுவலகம் சொன்னாங்களா? இன்னைக்கு பிரதமர் வரும்போது நான் இவங்க இவங்க எல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன், இவங்க எல்லாம் சந்திக்க போறோம்னு பிரதமரோட அலுவலகத்துல ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்ல வந்து பாரதிய ஜனதா கட்சியோட தலைமை அலுவலகத்துல இருந்து மாநில தலைவர் ஏதாச்சும் கடிதம் மூலியமா சொல்லியிருக்காரா, இன்னைக்கு இவர் இவங்க எல்லாம் சந்திப்பாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியோடைய இன்னைக்கு மீட்டிங் நடக்கும், ஆலோசனை கூட்டம் நடக்கும்னு ஏதாச்சும் சொன்னாங்களா? ஊடகம் தான் சார் சொல்லுது. இந்த ஊடகத்துக்கு இந்த 23 சேனல் இருக்கு சார். இந்த 23 சேனல் வந்து திமுகவுடைய கைக்கூலி சேனல் சார். இந்த 23 சேனல் திமுக என்ன சொல்றானோ அதைத்தான் சார் பிரேக்கிங் நியூஸா போடுவான். அதனால திமுக என்ன சொல்லுதோ அதை மட்டுமே கேட்கக்கூடிய எலும்பு துண்டிக்கு ஆசைப்படக்கூடிய 23 சேனல் இருக்கு. பேர் சொல்ல விரும்பல. எவனுக்கு கோபம் வருதோ அவனுக்கு அது பொருந்தும். ஏன்னா எந்த பிரதமர் அலுவலகம் சொல்லல சார், பிரதமர் அலுவலகம் சொல்லல நான் யார் யாரை மீட் பண்ண போறாரு, எந்த நேரத்துல மீட் பண்ண போறாரு, எந்த நேரத்தை ஒதுக்கி இருக்காருன்னு பிரதமர் அலுவலகம் சொல்லல.
சார், நீங்க மாநிலத்தை உண்மைதான்,
அவருடைய பயண குறிப்பிலே அது எதுவுமே இல்லை. அப்படின்ற போது இந்த ஊடகம் சொல்றதெல்லாம் வந்து நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது.
மாநில தலைவர் சொன்னாரான்னு நீங்க கேட்டதுனால சொல்றேன். மாநில தலைவர் இப்ப என்ன எப்படி இருக்காரு? உண்மையிலேயே மாநில தலைவர் இன்னும் அண்ணாமலை அவர்கள் தான் தொடர்றாரா, இல்ல அதுக்கான சர்ச்சை வந்து என்னைக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும்? ஏன்னா இப்ப தேர்தல் வருதுன்னு சொல்லிட்டாங்க, தலைவரும் வந்து நான் அந்த போட்டியில இல்லைன்னு வேற சொல்லிட்டாரு. ஆனாலும் அவருடைய பழைய இன்டர்வியூல இருக்கக்கூடிய அந்த வேகம் அல்லது அந்த முக மலர்ச்சி இப்ப கொடுக்கக்கூடிய இன்டர்வியூல இல்ல அப்படின்னு ஒரு ஊடகம் சொல்லுது, நான் சொல்லல அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? சோர்வடைஞ்சிட்டாரா தலைவர், அல்லது உங்களுடைய தலைமையே வந்து அதை முடிவு எடுத்திருக்கா? என்ன என்ன சார் நடக்குது?
நீங்களே சொல்லிட்டீங்க சர்ச்சைன்னு சொல்லிட்டீங்க. அப்ப அதுல உண்மை இல்லைன்னு அர்த்தம். சர்ச்சை என்றால் அதுல உண்மை இல்லைன்னு அர்த்தம். இந்த ஊடகம் சொல்றதெல்லாம் நம்ம நம்ப முடியாது. 2026 வரைக்கும் மாநில தலைவராக கண்டிப்பாக என்னுடைய கருத்து, என்னுடைய உள்மனசுப்படி, என்னுடைய நான் வந்து அவரை நன்றாக அறிந்தவர் என்ற முறையில என்னை பொறுத்த வரைக்கும் 2026 அவரோட தலைமையில தான் கண்டிப்பாக பாஜக வந்து தேர்தலை சந்திக்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. பாஜகவுடைய மாநில தலைவராக அவர் தேர்தலை சந்திப்பார், அதுல மாற்று கருத்து இருக்காது. இதெல்லாம் ஊடகம் செய்யக்கூடிய ஒரு ட்ரெண்டு. அவர் வந்துட்டு இப்படிலாம் பேசி அவர் மாத்திரலாமா? ஏன்னா இன்னைக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய ஒரு தலைவர் என்றால் திமுகவாக இருக்கட்டும், திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்காக இருக்கட்டும், சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான். ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொரு ஊழலையும் வெளியே கொண்டு வந்துட்டே இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் தான் கொண்டு வர்றார். அவர் எப்படியாவது இந்த மாதிரி புரளிகளை பரப்பி சர்ச்சைகளை கிளப்பி அவர் மாநில தலைவரிலிருந்து மாநில தேசிய தலைமையே எடுக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை இவர்களாக உருவாக்குறாங்க. அவர் தெளிவா சொல்லிட்டார். என்ன சொன்னார்னா, மாநில தலைவர் போட்டியில் நான் இல்லை அப்படின்னா போட்டி போடுறவங்க இருக்கிறாங்க, மாநில தலைவருக்கு போட்டி போடுறவங்க இருக்கிறாங்க. நான்லாம் அண்ணன் போஸ்டியா, நான்லாம் போட்டியே இல்லாம தலைவராகக்கூடியவன், என்னெல்லாம் போட்டின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க அப்படிங்கிறதா தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஊடகங்களுக்கு இதெல்லாம் சொல்றேன், அவர் சொன்னதோட உள்ளர்த்தம் இதுதான். பல பேர் போட்டியிடலாம் மாநில தலைவருக்கு, நான் கூட போட்டியிடலாம். ஏன்னா அவ்வளவு சுதந்திரம் இந்த கட்சியில இருக்கு. பிஜேபி கட்சியில கடைகோடி தொண்டன் கூட பாரத பிரதமர் பதவிக்கு போட்டியிடலாம், தேசிய தலைமை பதவிக்கு போட்டியிடலாம், மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிடலாம். அவ்வளவு சுதந்திரம் இருக்கு. ஆனா அதான் அவரும் சொல்றார், போட்டி நிறைய இருக்கலாம், ஆனால் நான் அந்த போட்டியில் இல்லை என்றாலே அவர் தான் தலைவராக நீடிக்க போகிறார் என்றார். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அல்லாம நீங்க சொன்னீங்க, இப்பதான் தெளிவா இருக்கிறார். முதல்லாச்சும் ஆக்ரோஷமா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வீரியமாக பேசக்கூடிய நபர் இந்த அனைத்தையும் ஆராய்ந்து விட்டு தெளிவா இன்னைக்கு பதில் சொல்றார். தெளிவா இருக்கு அவருடைய இப்போ சமீபத்துல அவர் கொடுக்கக்கூடிய பேட்டிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு தெளிவா இப்ப நாட்டுக்கு என்ன தேவை, இப்ப தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை, இப்ப தமிழ்நாட்டுக்கு அதாவது பிஜேபி அரசு மத்திய அரசாங்கம் எதை கொண்டு வந்தாலும் முதலில் எதிர்க்கக்கூடிய ஒரு அரசாக தமிழக அரசு இருக்கிறது. இங்க இருக்கிற ஒரு பொறி தான் இந்தியா முழுக்க, அது பொய் பொறி, அது உண்மையான பொறி கிடையாது. அது இந்தியா முழுக்க பரவுகிறது. அப்ப இங்க இருக்கிற பொறியை அழிக்க வேண்டும், இங்க இருக்கிற பொறியை அணைக்க வேண்டும். அதற்காக நான் என்னவெல்லாம் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கட்சிக்காக தனக்கு தலைவர் பதவியே போனா கூட பரவாயில்ல, ஆனா இங்க இருந்து திமுக விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசை விட மாநில தலைவர் உறுதியாக இருக்கிறார். அதுக்காக அவர் எந்த வேணாலும் தியாகம் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறார். அதனால்தான் அவர் தலைவர் தெளிவா சொல்றார், தலைவர் பதவி எல்லாம் ஒரு பதவியே கிடையாது, வெங்காய பதவி, உரிக்க உரிக்க ஒண்ணுமே கிடையாது. அதனால அவருடைய முக்கிய நோக்கம் திமுகவை மக்கள் விரோத இந்த ஊழல் அரசை தமிழகத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும், இந்த அராஜக அரசை தமிழகத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும், இந்தியாவிற்கு விரோதமான இந்த அரசை, இந்திய இறையாண்மைக்கு சவால் விடும் இந்த அரசை, இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த அரசை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு எங்களது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தயாராக இருக்கிறார்.
இல்ல, இந்த தலைவர் மாற்றம் அல்லது இந்த மாதிரியான செய்திகளுக்கெல்லாம் காரணம் சமீபத்தில் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களும் திரு அமித்ஷா அவர்களுடைய சந்திப்பும் தான் தொடக்க புள்ளியா இருக்கு. ஒருவேளை அந்த சந்திப்புல ஏதாவது இவர் அஜெண்டா ஏதாவது வச்சுட்டு வந்திருப்பாரா நம்ம எடப்பாடியார்?
சார் நான் என்ன சொல்றேன், கூட்டணி வந்தா என்ன சார் பிரச்சனை? இப்போ எடப்பாடியார் சந்திச்சுட்டு வர்றாரு, கூட்டணி வைக்கிறாங்க. ஏங்க வைகோ பேசாத, ஏங்க அண்ணாமலை பேசிட்டாரு, ஏங்க திருமாவளவன் பேசாத, ஏங்க எடப்பாடியார் பேசிட்டாரு, ஏங்க காரி துப்புனாருங்க வைகோ. திமுகவுடன் கூட்டணி வைத்தால் என் பிணம் கூட சம்மதிக்காதுன்னு சொன்னவருங்க வைகோ.
என்ன ஈனப்பிரிவின்னு சொன்னாருங்க கருணாநிதிய. கருணாநிதி ஈனப்பிரிவின்னு சொன்னவருங்க வைகோ. ஸ்டாலின் எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டவருங்க வைகோ. திருமாவளவன் பேசாததாங்க. தலித்துகளுக்கு துரோகம் செய்த முதல் கட்சி திமுக சொன்னவருங்க திருமாவளவன். இன்னைக்கு நீங்க எல்லாம் கொள்கையை மறந்து நீங்க பதவிக்காக கூட்டணி வைக்கிறீங்கல்ல, அரசாங்கம் அமைப்பதற்காக கூட்டணி வைக்கிறீங்கல்ல. அப்படி இருக்கும்போது பெருசா அண்ணாமலை என்ன எடப்பாடியார் பத்தி பேசிட்டாரு, எடப்பாடி என்ன அண்ணாமலை பத்தி பேசிட்டாரு? நீ திரும்ப திரும்ப இந்த ஊடகங்கள் இது ஊத பெருசாக்குறதுல ஒண்ணும் புரியல. என்னமோ தமிழகத்துல இந்திய அரசியல் வரலாற்றுல எதுவுமே நடக்காத மாதிரி பேசுறீங்க. காங்கிரசும் அகிலேஷ் யாதவும் போட்டுக்காத சண்டையா? அதே போல இதுல மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னாக்கா சிவசேனாவும் நம்ம அஜித் பவார் போட்டுக்காத சண்டையா? இன்னைக்கு எல்லாம் ஒன்னா இருந்து ஒரு ஒரு ஒருத்தவங்களை விரட்டி அடிக்கிறதுக்காக ஒன்னா கூடலையா? அதே போல திமுக என்ற தீய சக்தியை ஒழிக்கிறதுக்கு, திமுக என்ற அராஜக கட்சியை ஒழிக்கிறதுக்கு, திமுக என்ற ஊழல் கட்சியை ஒழிக்கிறதுக்கு அதெல்லாம் கொள்கையை மறந்து கூட்டணி சேர்றதுல தவறு கிடையாது. என்னோட கருத்து. அதைத்தான் அமித்ஷா அவர்கள் விரும்புகிறார். இதுல சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க. எங்களுக்கு தேவை திமுக இருக்கக்கூடாதுங்க. தமிழ்நாட்டுல விரட்டி அடிக்கப்பட வேண்டிய கட்சி திமுக. திமுக இருக்கக்கூடாது என்பதற்காக எந்த சமரசத்திற்கும் எல்லோருமே நாங்க தயாரா தான் இருக்கோம். இதுல எடப்பாடியார் சந்திச்சாரு, என்னங்க இது?
நீங்க சொன்ன மாதிரி
எடப்பாடி சந்திச்சு என்னங்க பிரச்சனை? இப்ப அது ஒரு பேசும் பொருளா? அது பேசும் பொருளான்னு கேட்கறேன். ஏன்னா உங்களுக்கு வேற வேலை இல்லை ஊடகத்துக்கு. எடப்பாடி இப்ப அமித்ஷாவை சந்திக்க கூடாதா? அவர் ஒரு உள்துறை அமைச்சர், இவர் ஒரு எதிர்கட்சி தலைவர். இது இப்ப கூட்டணி பேசதான் போய் சந்திக்கணுமா? வேற எதுக்கும் சந்திக்கிறது வாய்ப்பு கிடையாதா? என்ன இது? அவர் சொன்னாரா நான் கூட்டணி பத்தி தான் பேச போனேன்னு? அமித்ஷா என்ன சொல்லியாருன்னா, அமித்ஷா என்ன சொன்னாரு?
அமித்ஷா சொல்லிட்டாரு.
தேசிய அதிமுக உள்ளடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமையும் போது திமுக விரட்டி அடிக்கப்படும் சொன்னார். கரெக்டா? இப்ப இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக இல்ல.
ஆமா,
ஆனா டிடிவி தினகரன் இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாரு. உங்களுக்கு நீங்க அவர் பேட்டி நல்லா பாருங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி
ஏற்கனவே இருக்க என்டிஏ கூட்டணியில அவங்க அப்படியே தொடர்றாங்க, அது உண்மைதான்.
அதைத்தான் அமித்ஷாவும் சொன்னாரு.
அதிமுக இருக்குமா அப்படின்றதுதான்.
அதைத்தான் அமித்ஷா என்ன சொல்றாரு? எடப்பாடியார் அதிமுக உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் சொன்னாரா? அப்படி சொல்லலையே.
இல்ல இல்ல இல்ல.
பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது அவ்வளவுதான் சொன்னார். மற்றபடி அவர் சொன்னது தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் அமையும் சொன்னார். அப்போ அதிமுகவுடன் சேர்ந்துன்னு சொல்லல, எந்த இடத்துலயுமே அவர் அதை வைக்கல. அவர் என்ன சொன்னார்? கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, இவ்வளவுதான் சொன்னார். அதனால இதெல்லாம் ஊடகம் வந்துட்டு என்ன இது பேசும் பொருளாக்குறதெல்லாம் ஒரு அர்த்தமே கிடையாது.
அது உண்மையானால் அப்போ இந்த இன்னொரு பக்கத்துல வந்து செங்கோட்டையன் டெல்லிக்கு போயிட்டு சந்திச்சுட்டு வரதா சொல்றாங்க. இப்போ நேத்து கூட நிதியமைச்சரை சென்னையில சந்திச்சதா சொல்றாங்க. ஒரே கட்சியில இருக்கக்கூடிய ரெண்டு தலைவர்களை வேற வேற ஆட்கள் சந்திப்பதுன்றது இது கூட்டணிக்கான தொடக்கமா அல்லது அதிமுகவை பணி வைக்கிறதுக்கான தொடக்கமான்ற ஒரு கேள்வி வருது சார்.
இப்போ செங்கோட்டையன் வந்துட்டு சட்டசபையில முதலமைச்சரை போய் அவரோட அலுவலகத்தை தனியா போய் சந்திச்சார்.
ஞாபகம் இருக்குங்களா? அவருடைய தொகுதியில குறைகளை வந்துட்டு சரி செய்வதற்காக, தொகுதியில வந்துட்டு சில விஷயங்கள் பேசுவதற்காக துணை முதலமைச்சர் சந்திச்சாரு, முதலமைச்சர் சந்திச்சாரு.
ஆமா,
அதுக்காக அதிமுக உடைச்சிட்டு அவர் திமுக கூட கூட்டணி போறாருன்னு அர்த்தமா? சொல்லுங்க. ஏன்னா எடப்பாடியோட அனுமதி இல்லாம, கொறடாவோட அனுமதி இல்லாம இவர் போய் தனியா சந்திக்கிறாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனியா சந்திச்சு சில விஷயங்கள் கோரிக்கைகள் வைக்கிறாரு. அப்படின்னாக்கா இவர் வந்து திமுகவோட கூட்டணி வச்சு அதிமுக உடைக்க போறாருன்னு அர்த்தமா? இல்ல இவரை வர வச்சு பேசுறதுனால திமுக வந்துட்டு இவரை வச்சுட்டு அதிமுக உடைக்க போகுதுன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. ஒரு வேறு விதமாக வேறு விஷயமாக போயிருக்கலாம், வேறு விஷயமாக பேசியிருக்கலாம். ஏன்னா நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், மரியாதை நிமித்தமாக பேசியிருக்கலாம், மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருக்கலாம். அமித்ஷா உள்துறை அமைச்சர் ஏதாச்சும் ஒரு வேலையா போயிருக்கலாம், பேசியிருக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு திமுக அதிமுக உடைக்க போறோம், இதை உடைக்க போறோம், அதை உடைக்க போறோம். அன்று முதல் இன்று வரை பிரதமராக இருந்தாலும் அமித்ஷாவாக இருந்தாலும் ஒருங்கிணைந்த அதிமுக மட்டும்தான் தமிழகத்தை வந்து காப்பாத்தும். திமுக விரட்டி அடிக்கணும்னாக்கா ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் தான் கரெக்டா இருக்கும்னு அண்ணாமலையிலிருந்து எல்லாருமே சொல்ற கருத்து தான். அதனால அதை உடைக்கிறோன்ற எண்ணம்லாம் என்னைக்கும் பாஜக வராது.
இல்ல இதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான ஒரு சந்திப்புகள் இல்ல, இப்போ இருக்குதுன்னும் போதுதானே அந்த சந்தேகம் வந்து மக்கள் கிட்ட வலுவா எழுது.
இல்ல இதுக்கு முன்னாடி இல்லைன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி தம்பிதுரை இருந்தாரு. இப்போ வந்து உங்களுக்கு மாநில உங்களுக்கு மத்தியில பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எம்பிலே இல்லை. இன்னைக்கு ஏடிஎம்கேக்கு எம்பி இல்லை. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எதனா ஒண்ணு வேணும்னாக்கா யார் போய் சந்திப்பா? அந்த எம்பிகள் குழு போய் சந்திக்கும். இன்னைக்கு உங்களுக்கு மக்களவையில உங்களுக்கு எம்பி கிடையாது.
ஆமா,
இன்னைக்கு மக்களவையில ஒரு எம்பி கூட உங்களுக்கு கிடையாது. அப்போ அவங்க அவங்களுக்கு தேவையானது அவங்க,
நீங்க சொன்ன மாதிரி தம்பிதுரை தான் சந்திப்பாரு.
ஆமா இல்லையா? அப்போ இன்னைக்கு எம்பிங்க இல்ல, மக்களவையில உங்களுக்கு எம்பிங்க கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் போய் சந்திச்சுதான் ஆகணும். தங்களுக்கு தேவையானது இல்ல தங்களோட கட்சி நிலைப்பாட்டை சொல்றது கூட போகலாம், இல்ல இந்த தேர்தல் கமிஷன் வழக்காக கூட உள்துறை அமைச்சர் போய் பேசியிருக்கலாம். இதெல்லாம் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் இல்லாமலாம் இருக்காது. இப்போ இவர்கிட்ட சொல்லாம போயிட்டார் அவுட், அது அவங்க உட்கட்சி விவகாரம். இப்போ நீங்க இருக்கீங்க, நான் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒரே கட்சியில இருக்கிறோம். நீங்க போய் தனியா சந்திக்கிறீங்க, நான் போய் தனியா சந்திக்கிறேன், அது நம்ம உட்கட்சி விவகாரம். அது இவங்க தான் சரி பண்ணிக்கணும். அதுல பிஜேபி என்ன மூக்கு நுழைக்க வேண்டியிருக்கு? பிஜேபி தான் தெளிவா சொல்லிட்டாங்களே, உங்களுடைய அதிமுக உட்கட்சி விவகாரத்துல பாஜக என்றுமே தலையிடாது, அது உங்களோட உட்கட்சி விவகாரம், நீங்க தான் சரி பண்ணிக்கணும், அதை தலையிடறதுக்கு எங்களுக்கு உரிமை கிடையாது, நாங்க தலையிடவும் மாட்டோம்னு பிரதமர்ல இருந்து அமித்ஷால இருந்து அண்ணாமலை வரைக்கும் சொல்லிட்டாங்க.
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையா மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி இந்த கூட்டணின்றது என்டிஏ வித் ஏடிஎம்கே அப்படி போகுமா, அல்லது அதுல ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா? ஏன்னா இப்ப அமித்ஷா அவர் அடுத்தது தமிழகம் வரதா சொல்றாங்க, அவர் வரத்துக்குள்ள இதுக்கான ஒரு வடிவம் கிடைக்குமான்னு கேக்குறேன்.
சார் இது சார், இப்போ திமுக என்ற தீய சக்தியை விரட்டி அடிக்க வேண்டும் என்றால் வேற வழி இல்லை, அதிமுக உடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம், ஒரு நிலை வந்தால் அதற்கும் பாஜக தயாராக தான் இருக்கும். இது எனக்கு தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அந்த திமுக என்ற ஒரு கட்சி தமிழகத்துல இருக்கக்கூடாதுன்றதுல பிஜேபி ரொம்ப, அதுவும் இப்போ ரொம்ப வந்துட்டு அவங்க தெளிவா இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த திமுக இந்த ஓட்டு வங்கி அரசியல, இந்த சிறுபான்மையினரோட ஓட்டு வங்கி அரசியலுக்காக சிறுபான்மையினரை ஏமாத்துறாங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களை ஏமாத்துறாங்க. இன்னைக்கு பொய்யான ஒரு விஷயத்த பண்ணவே முடியாது, ஆனா அதை நான் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்னு சொல்லி எப்படி நீட்டு விவகாரத்தை கொண்டு வந்தாங்களோ, எப்படி இப்போ இவங்களால வக்ஃபு சட்டத்தை இவங்களால வந்து தடுக்க முடிஞ்சுதா? நீட்டை இவங்களால தடுக்க முடிஞ்சுதா? எதையுமே திமுகவால தடுக்க முடியாதுங்க. ஆனா நான் தடுக்கிறேன் தடுக்கிறேன் தடுக்கிறேன்னு பொய் சொல்லி பொய் சொல்லி இஸ்லாமியர் ஓட்டு வங்கியை வாங்கி இவங்க ஜெயிச்சு இவங்க ஊழல் செய்து கொள்ளையடித்து மன்னர் குடும்பத்தை பெரிய குடும்பமாக்குறது தான் இவங்களோட அஜெண்டாவா இருக்கு. அதனால எப்படிப்பட்ட ஒரு தீய சக்தியை இப்படி இவர்கள் வந்து கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய சிறுபான்மையினருக்கு பாடம் புகட்ட வேண்டும். நீங்க இவங்களை நம்பாதீங்க, இவங்களை நம்பினாக்கா உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு பெரிய பெரிய ஒரு வாழ்க்கையே இருக்காது. திமுகவை நம்பினா பாஜக மட்டும்தான் சிறுபான்மையினருக்கு ஆதரவான ஒரு இயக்கம் என்பது நிரூபிக்க வேண்டும் என்றால் இங்க இருக்கக்கூடிய திமுக என்ற தீய சக்தியை, திமுக என்ற ஊழல்வாத அரசியலை ஒழிக்க வேண்டும். அதற்காக யாருடன் வேண்டுமானாலும் கொள்கையை மறந்து கூட்டணி வைப்பதற்கு பாஜக தயாராகத்தான் இருக்கு.
அப்ப அந்த கூட்டணியில நீங்க யாருடனும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. நேத்து வந்து சீமானும் போய் சந்திச்சிருக்காரு. சீமானையும் உள்ள சேர்த்துருவீங்களா?
கண்டிப்பா சீமான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நாங்க திமுகவை ஒழிக்க வேண்டும் என்றால் நான் யாருடன் கைக்கு வந்து தயாராகிற சீமானே சொன்னாருங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. சீமானோட நிலைப்பாடும் அதுதான்.
அப்போ
ஏன்னா இது சீமான் மட்டும் இல்லை, இனி ஒட்டுமொத்த தமிழக மக்களோட நிலைப்பாடுமே அதுதான். திமுக இருக்கக்கூடாது
இல்ல சார், தவெக வந்து மோடி அவர்களை விமர்சிக்கிறாங்க. அப்ப தாவேக்காவும் சேர்ப்பீங்களான்னு கேக்குறேன்.
சார். தாவைக்கெல்லாம் ஒரு கட்சியே கிடையாது சார். தாவைக்கெல்லாம் ஒரு கட்சியாவே மதிக்கிறது இல்லை. அவங்க கொள்கைன்னா என்னன்னு தெரியல. அவங்களாம் ஒரு கட்சியா சார்?
சரி,
சார் முதல்ல ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்ண சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன், நீ வெளியே வந்தா உனக்கு கூட்டம் கூடுதுன்னு சொல்றேன் சார், ரைட் ஓகே. மண்டபம் இருக்குல்ல, மண்டபத்துல ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்ணு, இல்ல பனையூர்ல பிரஸ் மீட் அட்டன் பண்ணு, அவன் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லு. தற்கூரி கட்சி சார் அது. தாவைக்காங்கிறது ஒரு தற்கூரி கட்சி. நீ புசியா எனக்கு பேசுறாரு பாருங்க. ஏங்க உங்களுக்கு வக்ஃபு சட்டத்துல என்னங்க பிரச்சனை கேட்கும்போது, ஏங்க இதெல்லாம் ஒரு தலைவர் ஒரு பொதுச்செயலாளர் பேசுற பேச்சாங்க. ஒரு மைக்கு நீட்டினா என்ன பேசணும்னு தெரிய வக்கு இல்லாத நீ எல்லாம் கட்சி ஆரம்பிச்சு மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கி என்ன சாதிக்க போறீங்க சொல்லுங்க. முதல்ல பிரஸ் மீட் அட்டன் பண்ண சொல்லுங்க விஜய். வெளியே வந்தாதான் மக்கள் கூடுறாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது. ஒரு மண்டபத்துல ஃபங்க்ஷன் நடத்துறல, ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னா பிரஸ் மீட் அட்டன் பண்ணு. பனை ஊர்ல உங்க கட்சியில ஆபீஸ்ல பிரஸ் மீட் அட்டன் பண்ணு. ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்ண வக்கு கிடையாது. நீ எல்லாம் வந்து ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியோட தலைவரா வந்து என்ன சாதிக்க போற நீ எல்லாம்? தற்கூரி கட்சி சார் அது. அதெல்லாம் ஒரு கட்சியாக நாங்க மதிக்கிறது இல்லை சார்.
அப்ப தவெக தவிர்த்த மீதி எந்த கட்சியுடனும் கூட்டணி சேர நீங்க தயாரா இருக்கீங்கன்றீங்க.
கண்டிப்பா சார். தவெக தவிர்த்து தவெக வந்தா இந்த கட்சி நாங்க வந்துட்டு எங்க கூட்டணியில யார் வந்தாலும் நாங்க சேர்த்துப்போம் சார். அது தவெக வந்தாலும் நாங்க சேர்த்துப்போம்.
நல்ல சார், உங்களுடைய நல்ல எண்ணம் ஈடேற வாழ்த்துக்கள். உங்களுடைய நேரத்திற்கு நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.